லாபமா நஷ்டமா நைனா, லாபமா நஷ்டமா? ராசாங்கம் நம்ம கையில் வந்ததாலே நாட்டில் உள்ள மக்களுக்கு நம்மளாலே. ராசாங்கம் நம்ம கையில் வந்ததாலே நாட்டில் உள்ள மக்களுக்கு நம்மளாலே. லாபமா நஷ்டமா டே நைனா பையா, லாபமா நஷ்டமா? சாலையிலே நிக்கும் மரம் சர்க்காரு வச்ச மரம் ஆளு மேல சாஞ்சுதுன்னா ஆபத்து. அவ ஆவியது போகும்னு யூகிச்சு நல்லா வேற கிள்ளி மரத்தை எல்லாம் வெட்டி தள்ளி காய வச்சு வித்து விட சொல்லிவிட்டேன் காசுக்கு. பிறகு பஞ்சம் தீர நம்முடைய ஊருக்கு. நைனா லாபமா நஷ்டமா? இதனால் லாபமா நஷ்டமா?
பழங்கொடுத்து பழங்கொடுக்கும் பலமரமும் போனா நிழலும் ஏது பணமும் ஏது லாபம் ஏது நைனா?
சத்திரங்கள் இருப்பதாலே தண்ட சோத்து சாமிகளே ஜாஸ்தியாகி போச்சு நம்ம நாட்டுல. அதுக சஞ்சரிக்க வேண்டியது காட்டுல. அதனால் இத்தினமே எங்கும் உள்ள சத்திரத்தை இடிச்சு தள்ள உத்தரவு போட்டு விட்டேன் நேரிலே. என்னை போல் புத்திசாலி யாரு இந்த ஊரிலே? நைனா லாபமா நஷ்டமா? இதனால் லாபமா நஷ்டமா?
இடிச்சு தள்ள ஏகப்பட்ட செலவு ஆகும் போது இருப்பதெல்லாம் கரஞ்ச லாபம் ஏமில்லேது.
சம்பளமும் வாங்கிக்கிட்டு கிம்பளமும் பெத்துக்கிட்டு சட்ட திட்டம் போடும் அதிகாரிங்க தம்மை தள்ளி போட்டேன் வேலை விட்டு நானுங்க. இனி சம்பளமும் மிச்சம் பல வம்புகளும் மிச்சம். நம்ம ஜனங்களுக்கு இல்லை ஏது சங்கடம். மனசில் சந்தோஷம் தன்னாலே பொங்கிடும். நைனா லாபமா நஷ்டமா? இதனால் லாபமா நஷ்டமா?
லாபம் ஒக்கட்டி நஷ்டம் 100.
అట్లనా? சரி போனி, சும்மா வந்த ராஜ்யம் தானே.
மண்ணாங்கட்டி சும்மா வந்த ராஜ்யமா? எப்படி வந்தாலும் நஷ்டம் வரக்கூடாதுதான். நைனா, இனிமே என்ன கேட்காம ஏதாவது செய்த. ஆமா
ఇట్లా చూడు, మూతి చూడు, మూతి నాయన పయ్య. నీవు కేటా నేను చెయ్యను. నేను రాజా, నీవు మంత్రి.
மந்திரி అవునరా?
అవును,
மந்திரி தானடா, மந்திரி இஷ்டப்படிதானே மகாராஜா கேட்கணும்.
அதுக்கு வேற மகாராஜாவை பாரு. இந்த அழகு ராஜா இவரு இஷ்டப்படித்தான் நினைப்பாரு.